ம் ம் ஆமாம், சேர் எடுத்துக்கோ.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் கற்றுத்தரக்கூடிய வாழ்வியல் வழிகாட்டுதல் குறித்த விஷயங்களை நம்ம பார்த்து வருகிறோம். இஸ்லாம் மார்க்கம் நமக்கு என்னென்ன விஷயங்களில் எவ்வாறு வாழ்வியல் வழிகாட்டுதலை நமக்கு தருகிறது என்பது குறித்த விஷயங்கள்ல நேற்றைய தினம் நம்ம பார்த்திருப்பது எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை சார்ந்திருத்தல் என்பது குறித்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். நம்ம எல்லா நேரங்களிலுமே இறைவனை தான் நம்ம சார்ந்திருக்கணும். மற்ற மற்ற காரியங்கள் எந்த பிரச்சனைகள் வந்தாலும், இழப்புகள் வந்தாலும், சந்தோஷமான காரியங்கள் வந்தாலும் அல்லாஹுவை சார்ந்திருக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால், கோபம் சம்பந்தமான விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த உலகத்துல நம்ம வாழும்போது ஏராளமான இன்பங்கள் துன்பங்கள் நிறைந்த ஒரு உலகமாகத்தான் இந்த உலகம் இருக்கிறது. ஏராளமான பிரச்சனைகளை நம்ம சுமர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சுமர்ந்து கொண்டே இருக்கிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில சில நேரங்கள்ல நமக்கு இழப்புகள் ஏற்படும் போது அல்லது துன்பங்கள் ஏற்படும் போது, ஏதாவது இடையூறுகள் ஏற்படும் போது நமக்கு நம்மை அறியாமல் கோபம் ஏற்படுகிறது. அதே போல நியாயமான விஷயங்களுக்கும் கோபம் ஏற்படுது. ஒரு நல்ல விஷயம், ஒரு உண்மையான ஒரு விஷயம், அதற்கு மாற்றமாக நடக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்குள்ளேயும் நம்ம கோபம் ஏற்படுகிறது.
போ சார்.
கோபத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான வழிகாட்டுதலும் இருக்கிறது. ஒண்ணு, கோபத்தை மென்று விழுங்குங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். கோபப்படக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான்.
ஏ ஆட்டாத ஆட்டாத.
இன்னும் சில இடங்களில் பார்த்தால் கோபம் என்பது நியாயமானதுதான் அப்படின்னும் ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டி தந்த வழிமுறையை பார்க்கிறோம்.
பின்னாடி
இப்ப கோபம் படலாமா படக்கூடாதா அப்படின்னு பார்த்தால் நியாயமான விஷயங்களுக்கு நம்ம கோபப்படலாம். ஒரு நியாயமான நீதியான உண்மையான சத்தியத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால் அது கோபப்படுறதுல தப்பு கிடையாது.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃலலுல் ஜிஹாத் மன்கான ஹலிமத்து ஹக்கு இந்த சுல்தானி ஜாகிர். அநியாயக்கார ஆட்சிக்கு முன்னால் சத்தியத்தை சொல்லக்கூடியதுதான் உண்மையான ஜிஹாது அப்படின்னாங்க. ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு அக்கிரமம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த அநியாய அக்கிரமத்தை எதிர்த்து நிற்கணும், எதிர்த்து நம்ம குரல் கொடுக்கணும். இது தப்பு, இது தவறு, இது செய்யக்கூடாது, இது செய்வதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்பது கடுமையானது என்பதையெல்லாம் எதிர்த்து நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் செய்யணும் இல்லையா? இது மாதிரி கடுமையான முறையில நம்ம கோபத்தை வெளிப்படுத்துறதும் ஜிஹாதுல பெரிய ஜிஹாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப இதுல கோபத்தை கோபம் ஏற்பட்டுதான் ஆக வேண்டியிருக்கிறது. இது நியாயமான ஒரு கோபம் தானே. இது ஒரு தீமையை தடுப்பதற்காக, ஒரு மோசமான ஒரு காரியத்தை தடுப்பதற்காக நாமே ஒரு சத்தியத்தை சொல்வதற்காக கோபப்பட்டா அது தவறு இல்லை அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். மூசா நபியை வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூர் சீனா மலைக்கு அழைத்தாங்க. வேதம் வழங்குவதற்காக அந்த மக்கள், இஸ்ரவேல் மக்களை அவங்க கடல் கடந்து வந்து ஒரு இடத்துல அமர்த்தி விட்டு நீங்க மலைக்கு வாங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூர் சீனா மலைக்கு அழைத்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா வேகமா போயிட்டாங்க. உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்னா, ஓ மூசாவே, நீ என்ன ரொம்ப வேகமா வந்துட்டீங்க அப்படிங்கும் போது உன்னுடைய அருளை பெறுவதற்காக நான் ரொம்ப வேகமா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுறார், நீ வேகமா வந்துட்ட, அங்கே சாமிரி வந்து வழி எடுத்துட்டான். அந்த மக்களை, இஸ்ரவேல் சமுதாயத்தினுடைய மக்களை ஒரு காளை கண்டை உருவாக்கி அதுக்கு ஒரு சத்தத்தை ஏற்படுத்தி இதுதான் அல்லாஹ், இதுதான் இறைவன், மூசா வழி தவறி போயிட்டாரு, மூசா நபி வழி தவறி போயிட்டாங்க, இதுதான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஆஹ் ஒரு விதமான ஒரு மாயை ஏற்படுத்தினான். அந்த மாயையில அந்த மக்கள் எழுந்துட்டாங்க, நிறைய பேரு விழுந்துட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல மூசா நபிக்கு ரொம்ப கோபம். பலகையில வேதத்தை வாங்கிட்டு அங்கிருந்து வர்றாங்க. மலையிலிருந்து பலகையில வேதத்தை வாங்கிட்டு அப்படி வர்றாங்க. ரசூலுல்லாவுக்கு வஹியின் மூலியமாக வேதம் வழங்கப்பட்ட மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பலகையில வேதத்தை கொடுத்தான். அப்ப அந்த வேதத்தை வாங்கிக்கிட்டு என்ன செய்றாங்க, வர்றாங்க. வந்து நேரா வந்து அந்த மக்கள் மேல ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வச்சு அவங்க மேல வந்து அந்த வேதத்தை தூக்கி வீசுறாங்க கோபத்துல. என்னடா அநியாயம் பண்ணிட்டீங்க, எவ்வளவு அக்கிரமம் பண்ணிட்டீங்க, இவ்வளவு நான் போய் ரொம்ப வருஷமா ஆயிடுச்சு, நாற்பது நாள் தான் மூசா நபி நாற்பது போய் நாற்பது நாள் தான் ஆச்சு. நாற்பது நாளுக்குள்ள அந்த இஸ்ரவேல் சமுதாயம் வழிகட்டு காளை கண்டை கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த கோபம், பயங்கரமான கோபத்தை தூக்கி பலகை தூக்கி வேதத்தை தூக்கி வீசி எரிஞ்சிட்டு நேரா தம்பியுடைய தாடியை பிடிச்சி இழுக்கிறாங்க. சகோதரனுடைய தாடியை பிடிச்சி இழுத்து, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாடியை பிடிச்சி இழுத்து, என்னப்பா நீ பண்ணிக்கிட்டு இருந்த, நான் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மக்கள் வழிகேட்டுல போகும்போது நீ பார்த்துட்டு சும்மா இருக்கலாமா, நீ நீ தடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கடுமையாக தம்பி இடத்துலயும் சகோதர இடத்துலயும் அவங்க ஃபைட் பண்றாங்க, ஒரு ச- கோபப்படுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, என் தாயின் மகனே, நான் வந்து இந்த இஸ்ரவேல் மக்கள் இரண்டு பிரிவாக மாறிடுவாங்க, நான் சண்டை போட்டு பிரிச்சேன்னு சொன்னா ரெண்டு பிரிவா ஆயிடுவாங்க அப்படிங்கிறதுனால தான் நான் அதை விட்டேன், இல்லை நான் தடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே அவங்க விட்டுட்டாங்கன்னு வைங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நியாயமான கோபத்தை என்ன செஞ்சாங்க, பட்டாங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப நியாயமான விஷயங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், கோபப்படலாம். ஒரு வீட்டுல ஒரு வரதட்சணை நடக்கிறது, ஒரு நம்ம சொந்த பந்தங்கள்ல ஒரு வரதட்சணை திருமணம் நடக்கிறது, அல்லது வேற ஏதாவது சினிமா சீரியலு இது மாதிரி கூத்து கும்மாளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில இருக்கிறாங்க, என்னப்பா செய்றீங்க, என்ன நடந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், கோபப்பட்டு தடுக்கலாம். என்ன சைத்தானுடைய வேலை நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யலாம், அது பிள்ளைகளோ பெரியவங்களோ முதியவர்களோ யாரா இருந்தாலும் சரி, மார்க்கத்திற்கு முரணாக ஒரு காரியம் நடக்கும்னு சொன்னா கோபப்பட்டு நம்ம என்ன செய்யலாம், அது சொல்லலாம் அப்படிங்கிறத நம்ம விலகிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, தீமையை கண்டால் மூணு விதத்துல தடுக்கணும் அப்படின்னாங்க. ஒண்ணு, கரத்தால் தடுப்பது அப்படின்னாங்க. ஒரு தீமை நடக்குன்னு வைங்க, கரம் கொண்டு தடுக்கணுமா. அப்படி கரம் கொண்டு தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் நாவினால் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நாவினால் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் மனதால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், அதான் ஈமானுடைய கடைசி பகுதி அப்படின்னாங்க. அதான் கடைசி, அதுக்கு பிறகு ஒண்ணு இல்லை. ஒண்ணே கரத்தால் தடுக்க முடியும்னா தடுங்க, அது வரதட்சணையோ வட்டியோ இது மாதிரி யாராச்சும் போய் விழுகிறாங்கன்னு சொன்னா என்னன்னு போட்டு அவங்கள என்ன செய்யலாம், கரத்தால் தடுக்கலாம். ஒரு தீமை நடக்குது, நம்மளால தடுக்க முடியும். ஒரு திருடா இருக்கிறான், அந்த திருடனை பிடிச்சி ஆள் அடி அடிக்கணும்னா அன்னைக்கு நடந்து தடுக்கிறதா அது. அப்ப இது மாதிரி கரத்தால் தடுக்க முடிந்தால் தடுங்கள், அல்லது நாவினால் சொல்ல முடியும் என்றால் சொல்லுங்கள், அல்லது மனதால் ஒதுங்கி கொள்ளுங்கள், அது பக்கத்துல நீங்க செய்யாதீங்க, போகாதீங்க அப்படின்னாங்க. அப்ப இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு கோபத்தினுடைய ஒரு வெளிப்பாடை காட்டக்கூடிய ஒரு முறையை தான் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்க, நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இது வந்து கோபம் ஏற்படுவதற்கு நியாயமான காரணங்கள் இருந்தா தாராளமாக என்ன செய்யலாம், கோபம் கோபப்படலாம். ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சகாபிய வந்து ஜக்காத்து வசூல் பண்ணுவதற்காக வெளியூருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த சகாபி வந்து என்ன செய்றாங்கன்னா, ஜக்காத்து வசூல் பண்ணிட்டு பள்ளிவாசல்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு ரெண்டு கூறா பிரிக்கிறாங்க. ஜக்காத்து தொகை தான், அதை என்ன செய்றாங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, இது ஜக்காத்தாக கொடுத்தது. இன்னொன்னு என்ன தெரியுமா, இது எனக்கு அன்பளிப்பா கொடுத்தது அப்படின்னு சொல்லி ரசூல்லா முன்னாடியே அந்த சகாபி என்ன செய்றாங்க, ரெண்டா பிரிச்சு இது ஜக்காத்தா கொடுத்தது, இது எனக்கு அன்பளிப்பா கொடுத்தது. அப்ப வசூலராக போகக்கூடியவங்க அன்பளிப்பு வாங்கக்கூடாது இல்ல, ஒரு வசூலரா போறாங்க, அதுல லஞ்சம், ஜக்காத்துல லஞ்சம் வந்துரும்ல. அப்ப ரசூலா என்ன செஞ்சாங்கன்னா, கோவம், கடுமையா கோவம் வந்தாங்க. ரசூலா கோவம் எந்த அளவுக்குன்னா முகம்லாம் செவக்க ஆரம்பிச்சு. உடனே என்ன செஞ்சாங்கன்னா மக்களை எல்லாம் கூட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் வாங்க பள்ளிவாசலுக்கு அப்படின்னு உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. வந்த உடனே மெம்பர்ல ஏறி நின்றுட்டு ரசூல்லா பயான் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒருவரை நாம் ஜக்காத்துக்கு அனுப்பினோம், அவர் என்ன செய்றாருன்னு சொன்னா, இது எனக்குரியது, இது ஜக்காத்துக்குரியது என்று இரண்டாக பிரிச்சு சொல்லுகிறார். இவர் உம்மாவுடைய வீட்டுல இருந்தால் இவருக்கு அந்த அன்பளிப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்ல கேட்கிறாங்க. எவ்வளவு நியாயமான கேள்வி பாருங்க. இவர் இவருடைய உம்மா வீட்டுல, இவருடைய தாய் வீட்டுல உட்கார்ந்து இருந்தாருன்னா இவருக்கு அன்பளிப்பு கொடுப்பானா? யாரும் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அது ரசூலா கேட்கிறாங்க, இவங்க அம்மா வீட்டுல இருந்தா இவங்களுக்கு அன்பளிப்பு வருமா? அப்ப ஜக்காத்து வசூல் பண்ணுவதற்காக அனுப்ப அனுப்புனதுனாலதான் அன்பளிப்புங்கிறது ஒண்ணு எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு சொல்லி ரசூலா கோவப்பட்டார்கள் என்கின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப கோவப்படுறது வந்து நியாயமான, சமூகத்திற்கு பயன் அளிக்கக்கூடிய நியாயமான விஷயங்களை கோவப்படலாம்னா தாராளமா படலாம். அதே நேரத்தில் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, சில விஷயங்களை கோவப்படாமே இருக்கணும்னு சொல்லுது. கோபத்தை மெண்டு விழுங்குங்கள் அப்படிங்கிறான். மெண்டு விழுங்கல்னா கிராமப்புறங்கள்ல என்ன செய்வாங்கன்னா, மருந்தை கொடுத்துட்டு மெண்டு கசக்கதான் செய்யும், மெண்டு விழுங்கிருப்பான், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கோபத்தை என்ன செய்யணுமா? அது நல்ல குணத்துல ஒரு குணம் என்ன தெரியுமா? அவர்கள் கோபத்தை மெண்டு விழுங்குவார்கள், மக்களை மன்னிப்பார்கள், மக்களை மன்னிச்சு விட்டுருவாங்க, ரொம்ப பழி வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப போர்க்களத்துல செல்லும் போது யார் சகித்துக் கொள்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். போர்க்களத்துல போகும்போது சகித்து கொள்ளணுமா, பொறுமையா இருக்கணுமா. கோபங்கிறது வந்து போர்க்களத்துல பொறுமைன்னா விட்டுட்டு ஓடிடக்கூடாது. அங்கே போர்க்களத்தில் நிற்பது என்பதுதான் சரியான ஒரு நிலை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்கள் சகித்துக் கொள்வார்கள், கோபத்தை மென்று விழுங்குவார்கள் அப்படின்னு சொல்லி, கோபம் வந்தா நம்ம என்ன செய்யணும்? மென்று விழுங்கிடணும், அட அடக்கி கொள்ளணும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போர்க்களத்தில் பிறரை வீழ்த்துபவன் வீரன் அல்ல அப்படின்னாங்க. பொதுவா உலகம் முழுவதும் என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, போர்க்களத்துல யாரு வந்து பிறரை வெட்டி வீழ்த்தி அப்படி பண்றாங்களோ அவனதான் வீரன் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போர்க்களத்தில் பிறரை வீழ்த்துபவன் வீரன் அல்ல, கோபத்தின் போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே உண்மையான வீரன் ஆவான். எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க, ஒரு அழகான ஒரு சொல்லு பாருங்க. கோபம் ஏற்படும் போது ஒருவன் தன்னை கட்டுப்படுத்தணுமா, அதான் பெரிய கஷ்டம். சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, என்ன ஸ்கூல்ல வாத்தியாரோ அல்லது ஹெட்மாஸ்டரோ அவர் வந்து கோபம் குறித்து பேசுறாரு. கோபம் குறித்து பேசுறா கோபமா பேசுறாரு, பயங்கரமா கோபமா பேசுறாரு. அதே மாதிரி வந்து பசங்கிட்ட வந்து ஒரு பையனை போட்டு அறிவுரை அடிக்க போறாரு. என்னன்னா அடி அடி பிச்சை எடுக்கிறாரு. எப்படிடா நீ கோவப்படுதான், எப்படிடா நீ அவனை அடிக்கலாம், இவனை போட்டு பிச்சு பிச்சு அடிக்கிறாரு. அப்போ கோபத்தை வந்து அறிவுரை சொல்பவர்கள் கோபப்படாம இருக்கணும்ல. கோபம் குறித்து விளக்கம் சொல்றவங்க விளக்கம் சொல்லும் போது கோபம் இல்லாம இருக்கணும்ல. ஆனா சமூகத்துல எப்படி இருக்குன்னு சொன்னா, சில பேர் வந்தீங்கன்னா எனக்கு கோபம் வந்துடும், எல்லாத்தையும் திட்டி தீர்த்து முடிச்சிருவாங்க. வார்த்தைகள் வாயில கெட்ட வார்த்தைகள், அசிங்க அசிங்கமான வார்த்தை எல்லாம் வெளியே பேசி முடிச்சிருவாங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டு என் வாயில கெட்ட வார்த்தை வந்துருப்பாங்க. இதுக்கு பிறகு கெட்ட வார்த்தை என்ன இருக்குதுங்கிற எனக்கு கோபம் வந்துருப்பாங்க. இதுக்கு பிறகு என்ன கோபம் இருக்கு, எல்லா கோபத்தையும் கொட்டி தீர்த்தது தீர்த்த பிறகு எனக்கு கோபம் வந்துருப்பாங்க. அப்ப இது பெரிய விஷயம் இல்லாம இல்லாம இருக்கும். சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட கடுமையான அளவுல கோபப்படக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறாங்க. சில இடங்கள்ல பசங்களோ பெரியவங்களோ வீட்டுல சண்டை நடந்துச்சுன்னா திடீர்னு செல் போன் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செல்போன் இருக்கும், தூக்கிட்டு அடிப்பாங்க பாருங்க செவுத்துல, சல்லி சல்லியா போயிடும். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயினுடைய மதிப்பு என்ன? ஒரு ஐபோன் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், ஒரு லேப்டாப் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், ஒரு டிவி வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு சிரமப்பட்டு அந்த பொருளை வாங்கியிருப்பாங்க. ஒத்த அடியில முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் காலி, ஒண்ணு இல்லாம. எப்படியோ நிறைய சம்பவங்கள்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப ஒரு கோபத்துல என்ன செய்றாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியாதவங்க தான் கடைசியில பெரிய பெரிய விளைவுகள் எல்லாம் போய் விழுந்துருவாங்க. கோபம் வரும்போது கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் மத்த மத்த விஷயங்களை பைக் ஓட்டிகிட்டே போறாங்க, கார் ஓட்டிகிட்டே போறாங்க, இவன் நூத்தி இருபது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்காங்கன்னு வைங்க. அங்க ஒருத்தர் திடீர்னு கிராஸ் பண்ணா இவன் கண்ட்ரோல் இழந்து போய் அடிப்பா பாருங்க டமால்னு, அவ்வளவுதான், மொத்த குடும்பமும் காலி. இருக்கா இல்லையா? பைபாஸ்ல வண்டி போயிட்டே இருக்கும், வேகமா போவோம், நூறு கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருப்பாங்க, எண்பது கிலோமீட்டர் வேகத்துல ஸ்பீடா போயிட்டு இருப்பாங்க.
ஏதோ ஒரு மாடு குறுக்க வந்துச்சுன்னு வைங்க, அதுல எதிர்பார்த்தா ஓட்டணும். ஓட்டுறவன் என்ன செய்யணும்? ஒரு மாடோ ஏதோ ஒண்ணு குறுக்க வந்து ஆளோ குறுக்க வந்தாங்க, திடீர்னு அந்த ரோட்ல ஏதாவது ஒரு கள்ளத்தூக்கி போட்டு வச்சிருப்பான், ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். அப்ப அப்படி நடந்தால் எப்படி ஓட்டணுங்கிற அந்த தன்மை இல்லாம, கண்ட்ரோல் இல்லாமல் என்ன செய்வாங்க, அதே ஸ்பீட்ல போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு குறுக்க வரும்போது அவங்களால பிரேக் அடிக்க முடியாது. பிரேக்கிங் பதில் ஆக்சிலேட்டர் அமைக்கிடுவான், கூட கொஞ்சம் வேகத்துல போவான். ஆக்சி அப்படிலாம் நிறைய சம்பவம் நடந்திருக்கு. குழந்தைங்களாம் ஏற்றிருக்கிறாங்க. அந்த அதிர்ச்சியில குழந்தை குறுக்க வருதுன்னு ஆக்சிலேட்டர் அமைக்கி குழந்தை கொண்டவங்களா இருக்கிறாங்க. அப்ப கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு வாகனம் ஓட்டினால் என்ன நிலைமையோ அதே மாதிரியான நிலை தான் நம்முடைய சிந்தனையில கோபம் வரும்போதே நம்மளை கண்ட்ரோல் பண்ண தெரியும். அதுதான் ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, கோபம் வந்தா அவுது பில்லாஹி மின ஷைத்தான ரஜீம் சொல்லுங்க அப்படின்னாங்க. விரட்டி எறியப்பட்ட சைத்தான்ல இருந்து நீங்க அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க. கோபம் வந்துச்சுன்னா என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க. அந்த சைத்தான் எனக்கு கெட்ட எண்ணத்தை தூண்டுறான். ஏன்னா ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, ஆயுதங்களால் பிறரை மிரட்டாதீங்கன்னாங்க. ஆயுதங்களை கொண்டு அடிக்க கூடாது, சும்மா எடுத்து கத்தி எடுத்து குத்திடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, அறுவை எடுத்து வெட்டிடுவேன்னு சொல்லக்கூடாது, கம்பு எடுத்து மண்டையிலே போட்டனா அப்படின்னு சொல்லி பெரிய உருட்டுக்கிட்டே திடீர்னு என்னன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவனுடைய கையில் இருந்து அந்த ஆயுதத்தை பிடுங்கி சைத்தான் அதை செஞ்சிருவான், கத்தி எடுத்து குத்திடுவான். அந்த நேரத்துல இவனுக்கு இவன் செஞ்சிருக்க மாட்டான், சைத்தான் அந்த எண்ணத்தை தூண்டி உடனே எடுக்கிறான், கத்தி எடுத்து குத்திருப்பான். அப்படிதான் கணவனை மனைவிய பிள்ளைகளை எல்லாம் நடக்கா இல்லையா, பெத்த தகப்பனெல்லாம் கொலை பண்றாங்களே, சைத்தானுடைய தூண்டுதல் தானே அது. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன ஆயுதங்களால் பிறரை மிரட்டாதீங்கிறாங்க. ஆயுதத்தை எடுத்து அடிச்ச கூடாது, கத்தி எடுத்து அருவா எடுத்துல மிரட்டக்கூடாது. மிரட்டினால் சைத்தான் உங்களை தூண்டி அதை நிறைவேற்ற செஞ்சு விடுவான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் நினைச்சிருக்காங்க, நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப அந்த கோபம் வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டி எறியப்பட்ட சைத்தானிடமிருந்து இறைவா எனக்கு பாதுகாப்பு தாங்க, தாக்குடைய தாய் இறைவான்னு சொல்லி இறைவன்ட்டு நம்ம என்ன செய்யணும்? பாதுகாப்பு தேடணும். பாதுகாப்பு தேடினா நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பு தருவான். ஏன்னா அந்த எண்ணம் நமக்கு வரும்போது மாற்றம் ஏற்படும். அந்த சிந்தனையில இப்ப நம்ம அறிவு இருக்கு இல்லையா, விசாலமான அறிவு, பலதை யோசிக்கிறதுனாலதான் மனிதன் நினைக்கிறான் நிதானமாக இருக்கிறான். ஒன்றை யோசிச்சா நிதானத்தை தவறிடுவான். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சான்னு வைங்க, அவன் நிதானம் தவறிடுவான். அது எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருந்தாலும் சரி மென்டல் ஆயிடுவான். எவ்வளவு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப யோசிச்சான்னு வைங்க, அது எல்லாத்தையும் மறக்க வச்சிடும். வீடை மறக்க வச்சிடும், தெருவை மறக்க வச்சிடும், உலகத்தை மறக்க வச்சிடும். நான் எங்க இருக்கிறேன்னு அவனுக்கே தெரியாத அளவுக்கு மாறிடுவான். ஏன்னு சொன்னா ஒரு விஷயத்தை அவனை அதிகமாக கவனம் செலுத்தும் போது மற்ற விஷயங்கள் அவனை விட்டு நெஞ்சிரும், மறந்து போயிடும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை அறிவு உள்ள மனிதனாகத்தான் நமக்கு எல்லா குடிகாரனுக்கும் ஒரே சிந்தனை தான். குடிக்கிறவன் ஒரு சிந்தனையில தான் இருப்பான்.
அதனாலதான் அவன் அதை தவிர மத்தெல்லாம் மறந்து போயிடும். அவனுக்கு குடிச்சிட்டு இருக்கான்ல, அவனுக்கு அதை தவிர எல்லாமே மறந்து போயிடும். அதனாலதான் அவனுக்கு என்ன செய்யறான், தெருவும் தெரியாது, ஆளும் தெரியாது, பேரும் தெரியாது, ஊரும் தெரியாது, எல்லா நிலையிலும் மறந்து போ- இப்படி ஒரு நிலையில் வருவதற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னா, அதை நம்ம மைண்டை பயன்படுத்தக்கூடிய முறைகள்ல ஒண்ணு இருக்கிறது. அப்ப கோபம் வரும்போது என்ன ஆகுதுன்னா எல்லாமே மறந்துடும். உண்மையா இல்லையா? யோசிச்சு பாருங்க. நல்ல கோபம் வருதுன்னு வைங்க, அவனுக்கு எல்லாமே பிளாக் ஆயிரும். அந்த ஒரு ச- சம்பவத்தை மட்டும்தான் ஞாபகத்துல இருக்கும். யாராச்சும் ஒருத்தன் திடீர்னு திட்டான்னு வைங்க ரோட்ல, அல்லது ஏதாச்சும் ஒரு காரியம் நடந்துட்டுன்னு வைங்க, அந்த நேரத்துல ஆட்கள் வர்றது போறது யாரையெல்லாம் நம்ம பிடிப்பாங்க, யார் வந்து பிடிச்சாலே அவனுக்கு தெரியாது. நிறைய பேர் அறிவுரை சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்கவே மாட்டேங்க. அவனுக்கு இருப்பது ஒரே ஒரு சிந்தனை தான், என்ன இப்படி கெட்ட வார்த்தை போட்டு திட்டான், இல்ல என்ன இப்படி பேசிட்டான். அப்ப அந்த ஒரு சிந்தனை அதிகமாகும் போது, கோபம் தலைக்கு ஏறும் போது அது க- அவனோட தடுமாற்ற நிலைக்கு அவன் மாறி விடுகிறான். அவன் கோபத்துல எந்திக்கிறவன் நஷ்டத்துல தான் உட்காருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழியில என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒருத்தன் கோபத்துல எந்திரிச்சான்னு சொன்னா அவனுடைய இழப்பு வந்து நஷ்டமா தான் இருக்கும் எல்லா விஷயத்திலும். அது படிப்பா இருந்தாலும் சரி, ஒர்க்கா இருந்தாலும் சரி, வே- வியாபாரமா இருந்தாலும் சரி, எந்த துறையில நீங்க போய் நாம அந்த கோபத்தை கொண்டு போய் தேவையில்லாமல் ஒரு கோபத்தை நம்ம அப்ளை பண்ணோம்னு சொன்னா அது நஷ்டத்தை இழப்பை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொண்டு எதில் கோபப்படலாம் எதில் கோபப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சு இஸ்லாம் மார்க்கம் ரெண்டுக்குமான வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. நம்முடைய தனிப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு கோபத்தை வந்து நினைச்சிடணும், மன்னிச்சு விட்டுறணும். மன்னிப்பார்கள், மக்களை மன்னிப்பார்கள் அப்படின்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். அதே நேரத்துல சமூகம் சார்ந்த பிரச்சனை சார்ந்த விஷயமா இருந்தா நம்ம என்ன செய்வோம், ஒரு கத்தி எடுத்து குத்த வர்றான், அப்ப அந்த நேரத்துல கோவப்படாம அந்த குத்துப்பா அப்படின்னு போய் நிக்க கூடாது. அப்ப எடுத்து என்ன செய்யணும், நிக்கணும். இதுதான் அதனுடைய விஷயங்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆஃப் பண்ணிட்டேன். கிளாஸ்.